வணக்கம் sir, best low budget Bala cars Bala பேசுகிற மாதிரி நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Chevrolet Spark 2010 single owner வண்டி சார். எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2025 வரைக்கும் இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா TN 20 BU 5811. நிறைய கஸ்டமர் வந்து லோ பட்ஜெட்டில் ஒரு 5 பேர் போகிற ஃபேமிலிக்கு ஒரு சூப்பரான வெஹிக்கிள் கேட்டிங்க. நீங்கள் கேட்ட மாதிரியே பாருங்கள், 2010 சிங்கிள் ஓனர். ஏன்னா சிங்கிள் ஓனர்லாம் ரொம்ப ரேர், வண்டி கிடைக்காது. ஒரே ஓனர் வண்டி, கஸ்டமர் பாயிண்ட்லேருந்து இப்போ தான் வந்துச்சு. வண்டி மிஸ் பண்ணாதீங்க, வண்டி சூப்பராக இருக்கும். டயர் பாயிண்ட்லும் சரி, இன்டீரியரும் சரி, அவுட்லுக்கு தெளிவாக இருக்கும். AC, power steering, power window type, ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். செட்டு ஒர்க்கிங்கு, ஏசியும் ஒர்க்கிங் சார். இந்த வண்டியை பொறுத்தவரை ஏசியும் ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. வண்டி எடுத்து ஒரு ஷீட் கவர் மட்டும் போட்டுட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாதீங்க. இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,15,000 ரூபா கேட்டுங்கிறாரு. உங்களுக்கு தெரியும், Bala Cars பொறுத்தவரை எப்போவுமே நெகஷபிள் தான், ஃபிக்ஸடே கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா வெறும் 1 லட்ச ரூபா, அப்படி இல்லைன்னா ஒரு 98,000 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துடலாம் சார். அதேமாரி வர சொல்ல உங்களுடைய ஐடி ப்ரூஃப் எடுத்து வந்துருங்க. ஏன்னா இந்த வண்டியை பொறுத்தவரைக்கும் DO compulsory பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியில் சார் மேக்ஸிமம் Bala Cars பொறுத்தவரைக்கும் DO compulsory பண்ணி கொடுத்துருவோம் சார். ஏன்னா வண்டி விற்கிறவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும் எந்த ஒரு டென்ஷனும் இருக்கக்கூடாது, சரிங்களா? அதனால் கம்பல்சரி நீங்கள் வர சொல்ல உங்களுடைய ID proof, Aadhaar card, PAN card, 3 photo. ஏன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது, அழகாக DO பண்ணியே கொடுத்துடலாம். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1.15. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா வெறும் 98,000 ரூபாய்க்கு இந்த வண்டி முடிச்சு கொடுத்துறாரு. 2010 சிங்கிள் ஓனர் வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு சூப்பரான வெஹிக்கிள், லோ பட்ஜெட்டு சார். ஒரு டூ வீலர் விற்குது சார் இன்றைக்கி 1.25 ரூபா, 1.30 விற்குது. ஒரு 5 பேர் அடிக்கிற வெயிலுக்கு சேஃப்டியாக சூப்பராக ஒரு ஃபேமிலியோடு போயிட்டு வரலாம், சரிங்களா? மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸு 1.15. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா வெறும் 98,000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துட்றேன். மிஸ் பண்ணாதீங்க. புதுசாக பார்க்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தெரியும் Bala Cars பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்டில் இருக்கும். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம், சென்னை டு வேலூர் ஹைவேல ட்ரிபிள் எஸ் காலேஜ் அலங்கார் பேக்கரிக்கு சென்ட்ரா BEST LOW BUDJET Bala Carsனு உங்கள் ஆஃபீஸுக்கு நீங்கள் வாங்க முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.